பொய் மேலே பொய்யா பேசுகிற இந்த தங்கமயிலை சீக்கிரமே நம்ம சரவணன் கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியே தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் போட்டு தெரிவிங்க. உண்மையாகவே தங்கமயில் வந்து ரொம்பவே தப்பு மேலே தப்பு தான் செஞ்சிட்ருக்கிறாங்க. இவ்வளோ நாள் சரவணன் இந்த மயிலை வந்து வீட்டில் விட்டு வச்சதே தப்புன்னு தான் சொல்லணும். அப்போவே எல்லாருக்கிட்டேயும் உண்மையை வந்து சொல்லி தங்கமயிலை வந்து வெளியே துரத்தி விட்டுருந்தா இப்போது தேவையில்லாத பிரச்சனைகள் நம்ம சரவணனுக்கும் வந்திருக்காது, இங்கே பாண்டியன் குடும்பத்துலேயுமே குழப்பங்கள் எதுவுமே வந்திருக்காது. தன்னுடைய அப்பா தப்பு செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலுக்கு நல்லாவே வந்து தெரியுது. ஆனாலும் எதுவுமே பண்ண மாட்றாங்க. ஆல்ரெடி நிறையா விஷயங்களில் வந்து தங்கமயில் சரவணன் கிட்ட மாட்டிக்கிட்டு தன்னோட வாழ்க்கையவே சரியாக வாழாமல் அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் இருக்கிறாங்க. மேலும் மேலும் இன்னும் நிறைய தப்புகளை செஞ்சு நம்ம சரவணன் கிட்ட வந்து தங்கமயில் வந்து வெறுப்பை தான் சம்பாதிக்கிறாங்க. தங்கமயிலோட அப்பானால இப்போ குடும்பத்துக்குள்ளேயுமே பார்த்திங்கன்னா குழப்பம் உண்டாக ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு பெரிய பிரச்சனையாக கூட வெடிக்கலாம். பணம் கடையில் திருட்டு போனதுக்கு பழனி தான் காரணம், பழனி தான் எடுத்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சொல்லும்போது கூட மயில் வந்து விஷயம் தெரிஞ்சு கூட அமைதியாக இருந்தாங்க. இதனால் சரவணன் சரவணனுக்கு பயங்கர கோவம் தான். இப்போது நம்ம சரவணன் வந்து மயிலுக்கிட்ட இதை பற்றி ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து பேசிட்டாங்க. ரொம்பவே வந்து சண்டையும் போட்டுட்டாங்க. இனியும் இந்த விஷயத்தை பற்றி நீ வாயை திறக்கலைன்னா அவ்வளோதான், உன்னை பற்றி எல்லா உண்மையுமே சொல்லி நான் உன்னை இந்த வீட்டை விட்டே துரத்தி விட்டுருவேன். உங்கள் அப்பா இந்த கடையில் இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஆனாலும் நீ எதுவுமே பண்ணாமல் அமைதியாக இருக்கிற. இப்போ உங்கள் அப்பா வந்து பணத்தை திருடுற அளவுக்கு வந்து இறங்கிட்டாரு அப்படின்னு வந்து சொல்லும்போது மயில் இருந்துக்கிட்டு அப்படிலாம் என் அப்பா பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே சூப்பராக சமாளிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சரவணன் ரொம்பவே தெளிவாக வந்து இந்த டைம் வந்து மயிலுக்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க, நாளைக்கு இந்த வீட்டில் நீ கண்டிப்பாக இருக்க போகிறதில்ல, உண்மையை மட்டும் நீ வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லினா நானே இந்த வீட்டை விட்டு உன்னை துரத்தி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு தான் வெளியே போயிருக்கிறாங்க. இங்கே மயில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுதுட்டுருக்குறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ரொம்பவே குழம்பி போயிருக்கிறாங்க. இங்கே பாக்கியங்கிட்ட விஷயத்த சொன்னால் அவங்க அதுக்கு மேலே உங்கள் அப்பா ஒரு பைசா கூட என்கிட்ட வந்து கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வருத்தப்படுறாங்க. இங்கே நம்ம மயில் வந்து ரொம்பவே புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. இப்போது மாமா என் மேலே பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க, வீட்டில் எல்லாருக்கிட்டேயுமே உண்மையை சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கிறாரு, என்ன பண்ணுறதுனே தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்போது மயிலோட அம்மா இன்னுமே தப்பான ஒரு யோசனை தான் சொல்கிறாங்க. மயில் அவர் வீட்டில் உண்மையை சொல்கிறதுக்கு முன்னாடி நீ வந்து ஒரு நாடகத்தை நடத்திரு, அவர் மேலே எல்லா பழியுமே தூக்கி போட்டுரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே மயில் வந்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்னம்மா இப்படி சொல்கிற, வேறு வழியே இல்லை மயில், நீ இதை தான் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லவுமே இங்கே மயில் வந்து பார்த்திங்கன்னா தன்னோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு பேக்கும் கையுமா வெளியே வராங்க. மயிலை பார்க்கவுமே இங்கே பாண்டியன், கோமதி எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்ன மயிலு எங்கே கிளம்பிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, மாமா நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன், என்னால் இனியும் இந்த வீட்டில் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும், இங்கே கோமதி இருந்துக்கிட்டு, ஏன் மயிலு என்னாச்சு இப்போது, அப்படி என்ன நடந்தது, நீ இந்த வீட்டை விட்டு போகிற அளவுக்கு என்ன பிரச்சனைனாலும் ஃபஸ்ட்டு எங்ககிட்ட தானே நீ வந்து சொல்லியிருக்கணும், அதை விட்டு எதுக்காக இப்போது இவ்வளோ பெரிய ஒரு தப்பான முடிவு எடுத்திருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே மயில் இருந்துக்கிட்டு அப்படியே ஒரு நாடகத்தை நடத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படியே கண்ணீர் விட்டு இந்த மாதிரி உங்கள் பையன் இப்படிலாம் பண்ணுறாரு, யாராச்சும் குழந்தை விஷயத்தில் பொய் சொல்லுவாங்களா, நான் வந்து நடித்தேனா, கொ குழந்த இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களை எல்லாத்தையும் ஏமாற்றிட்டேனா அப்படிலாம் சொல்லி நான் டெய்லியும் டார்ச்சர் பண்ணிகிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என் அப்பா வந்து கடையில் வேலை பார்க்குறது மாமாவுக்கு துளி கூட பிடிக்கல, அவர் மேலே கூட திருட்டு பட்டத்தை கெட்டுறாரு, கடையில் காணாமல் போன பணத்தை அவரை தான் திருடிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கூட என்னை வந்து ரொம்பவே கொடுமைப்படுத்துகிறாரு, என்னால் எதையுமே தாங்கிக்க முடியல, ஆல்ரெடி குழந்த வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன், அது இல்லைன்னு சொல்லிட்டு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் ரொம்பவே மனசுடைஞ்சு போயிட்டேன். ஆனால் உங்கள் பையன் என்னை ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்துகிறாரு எல்லா விஷயத்துலையும், நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள், நான் இப்போ எங்கள் வீட்டுக்கு கூட போகலை, நான் எங்கேயாவது வந்து ஒரு ஏரியிலையோ குளத்தையோ வந்து குதித்து செத்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து அப்படியே ஓவராக பேசிகிட்டு இருக்கிறாங்க. மயில் சொல்கிற விஷயத்தெல்லாம் கேட்டு இங்கே நம்ம கோமதி, பாண்டியன் பக்கத்தில் பழனி கூட இருக்கிறாங்க. பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. என்னம்மா என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்கிற, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் மாமா, நான் சொல்கிறதெல்லாம் சத்தியமாக உண்மை அப்படின்னு சொல்லிட்டு மயில் இன்னுமே மேலும் மேலும் பொய் சொல்கிறது ரொம்பவே கேவலமாக இருக்குது. இங்கே பாண்டியன் இருந்துக்கிட்டு, இங்கே பாரு பழனி, ஃபஸ்ட்டு நீ போயிட்டு சரவணனை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே நம்ம பழனியுமே சரவணனை கூட்டிகிட்டு வராங்க. சரவணன் கிட்ட ரொம்பவே கோவமாக பாண்டியன் இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. என்ன சரவணா, என்ன தான் பண்ணிகிட்டு இருக்கிற நீனு, எதுக்காக இப்படிலாம் நீ மயிலை வந்து பேசி கஷ்டப்படுத்திட்டு இருக்கிற? இங்கே பாண்டியனும் கோமதியும் மாற்றி மாற்றி சரவணன் கிட்ட கேள்வி கேட்க இங்கே சரவணனுக்கு ஒன்றுமே விஷயம் புரியலை. இங்கே நம்ம கோமதி இருந்துக்கிட்டு, இங்கே பாரு மயில் எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிட்டா, குழந்தை விஷயத்தில் யாராச்சும் பொய் சொல்லுவாங்களாடா, எந்த பொண்ணுமே அப்படி ஒரு பொய்யை சொல்லவே மாட்டாங்கடா, நீ ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோ. அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பாவும் ஏதோ நம்ம கடையில் பணத்தை திருடிட்டதா வந்து நீ சொல்கிறியாமா, ரொம்பவே அவளை கஷ்டப்படுத்துறேன்னு சொல்லிட்டு அவள் ரொம்பவே அழுதுகிட்டு இப்போ வீட்டை விட்டு போகிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதும் இங்கே சரவணனுக்கு பயங்கர கோவம் வருது. இவளோட நாடகத்தை ஆ ஆரம்பிச்சிட்டாளா, இதுக்கப்புறமும் நம்ம இவளை பற்றி எல்லா உண்மையும் சொல்லாமல் இருந்தால் அது வந்து நம்மளோட முட்டாள்தனம் தான், இவளுக்கெல்லாம் பாவம் பரிதாபம் எதுவுமே பார்க்கக்கூடவே பார்க்கக்கூடாது, அந்தளவுக்கு ஒரு கேவலமான ஜென்மம், இவ்வளோ தூரம் இவ்வளோ பொய்யெல்லாம் சொல் சொல்கிற ஒரு ஆளை நான் இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் பயங்கர கோவத்தில் இங்கே மயிலை வந்து முறைக்கிறாங்க. இப்போ கூட பாருங்க, அவருக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லவே இல்லை. இப்போது என்னை வந்து எதனாலும் பண்ணக்கூட அவர் தயங்க மாட்டார். ஏன் அவர் என்ன கொலை பண்ணுறதுக்கு கூட வந்து அவர் கொஞ்சம் கூட வந்து தயங்கவே மாட்டார். உங்கள் முன்னாடியே என்னை எதுனாலும் செஞ்சிருவாரா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. அவரை பார்க்குற பார்வையே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மயில் வந்து அழுகுறாங்க. உடனே பாண்டியன் வந்து ஏய் சரவணா என்னதான் நினச்சிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திட்டுறாங்க. இங்கே சரவணன் வந்து பயங்கர கோவத்தில் இங்கே மயிலை அடிக்கிறதுக்காக வந்து வராங்க. உடனே பாண்டியன் இருந்துக்கிட்டு சரவணன் அடிச்சுறாங்க. ஏண்டா அறிவே இல்லையா, ஒரு பொம்பளை பிள்ளையை எங்கள் முன்னாடியே கை நீட்டுறியே, அப்போது ரூம்குள்ளே நீ வந்து அந்த பொண்ணை எவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருப்ப, அப்போது மயில் சொல்கிறது எல்லாமும் உண்மைதானா, உன்னை நான் வந்து எப்படிலாம் நினச்சி வச்சுருந்தேன், இவ்வளோ மோசமானவனாடா சரவணா நீனு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இங்கே பாண்டியன் வந்து சரவணனை ரொம்பவே திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. இங்கே கோமதியுமே பார்த்தீங்கன்னா சரவணா நீ இப்படி இருப்பேன்னு சொல்லிட்டு நான் நினைக்கல, பாவம்டா மயில், அவள் என்னடா தப்பு பண்ணா, ஆ அவளுமே குழந்தை விஷயத்தில் எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பா தெரியுமா, நீ இப்படிலாம் வந்து அவளை கஷ்டப்படுத்தினது தப்பு தான் சரவணா, நான் வந்து இந்த விஷயத்தில் உன்னை மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு வந்து இப்படி பேசிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம சரவணனும் எவ்வளோ பொறுத்து பார்க்குறாங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து சரவணன் பயங்கர கோவப்பட ஆரம்பிச்சுறாங்க. இந்த மயிலை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்கள், அவள் ரொம்பவே கேவலமான ஒரு ஜென்மம், அவள் சொன்ன பொய்யெல்லாம் உங்ககிட்ட நான் முன்னவே சொல்லியிருந்தா இப்போ இவ இந்த வீட்டில் இருந்திருக்கவே மாட்டா, இப்போது இந்த மாதிரி ஒரு நாடகத்தை நடத்தி என் மேலே பழியை தூக்கி போட்டிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் வந்து சொல்கிறாங்க. இங்கே பாண்டியன் கோமதி இருந்துக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் என்னடா மயில் பொய் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிற, அவள் என்ன அவள் முகத்தை பார்த்தா பொய் சொல்கிற ஒரு ஆள் மாதிரி தெரியுது, அவ்வளோ நல்ல பொண்ணுடா, தங்கமான பொண்ணு மயில் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன எதுனாலும் சொன்னாலும் பரவாயில்ல, என் அப்பா ரொம்பவே பாவம், அவர் அந்த கடைக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலேயே திருட்டு படத்தை தூக்கி போடுறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த டைமில் பாண்டியன் இருந்துக்கிட்டு பழனியை பிடிச்சி திட்டுறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீதாண்டா, உங்ககிட்ட நான் எத்தனை டைம் சொல்லியிருக்கிறேன், எதுனாலும் பணத்தை கேட்டு எடு, கேட்காம எடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் இப்படி வந்து நீ பணத்தை வந்து கேட்காம எடுத்த, அதனால தான் இவ்வளோ குழப்பம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பழனி இருந்துக்கிட்டு மாமா நான் சத்தியமாக நான் வந்து பணத்தை எடுக்கவே இல்லை, இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு சில டைம் எடுத்துருக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை, நான் அப்புறம் உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கிறேன், ஆனால் இந்த முறை நான் வந்து பணத்தை வந்து எடுக்கவே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே சரவணன் இருந்து கூட கோவப்படுறாங்க. அப்பா நீங்கள் மாமா மேலேயே சந்தேகப்படுறீங்களா, மாமா உங்ககிட்ட சொல்லாமல் வேணால் எடுத்துட்டு இருந்திருக்கலாம் ஒரு அவசர தேவைக்கு, ஆனால் என்கிட்டயோ இல்லை தம்பிக்கிட்டேயோ கூட சொல்லிடுவார், அவருக்கு திருட்டு பட்டம்லாம் திருட்டு ஒரு புத்திலாம் கிடையவே கிடையாது, ஆனால் இந்த மயிலோட அப்பா இருக்கிறாரே அவர் ரொம்பவே ஒரு கேவலமான ஒரு ஆள், என் கண்ணு முன்னாடியே பணத்தை எடுத்ததை நான் கண்ணால் பார்த்தேன்ப்பா, அதுக்கப்புறம் தான் எனக்கு பயங்கர கோபம் அவர் மேலே, அதுக்கு முன்னாடி கூட அவர் அந்த கடையில் இருக்கிறது எனக்கு பிடிக்கல தான், ஆனாலும் சரி இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேன், ஆனால் எப்போ பணத்தை திருடினாரோ அப்பையிலேருந்து எனக்கு வந்து அவர் மேலே இருக்கிற மரியாதை இல்லாமல் போச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என் மயிலிருந்து நீங்கள் பாருங்கள் எப்படிலாம் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, எங்கள் அப்பா திருடுற அளவுக்குலாம் கேவலமான ஒரு ஆள் இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழ ஆரம்பிச்சுறாங்க. உடனே இங்கே பாண்டி இருந்து இங்கே பாரு தேவையில்லாமல் எதுனாலும் பேசாத சரவணா, நீ பேசுகிறனால மயில் பாரு ரொம்பவே அழு அழுகுறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ என்ன நான் வாயால் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்களப்பா, என்கிட்ட ஆதாரம் கூட இருக்குது, ஏதோ இந்த இதை பாருங்கள், இந்த வீடியோவை பாரு. மயிலுக்கு அப்படியே அள்ளு விட்டுறது, என்ன அது மாமா என்ன வீடியோ சொல்கிறாரு, நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்க எதுனாலும் வந்து பண்ணி இது பண்ணலாம்னு நினச்சா இவர் புதுசாக ஏதோ வீடியோ கீடியோன்னு சொல்கிறாரே, அப்போது நம்ம கதை அவ்வளோதான் முடிஞ்சதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே மயில் ரொம்பவே வந்து நடு நடுநடுங்க ஆரம்பிச்சுறாங்க. இங்கே சரவணன் இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கப்பா, இந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கே உண்மை உண்மை புரியும், அவர் அந்த பணத்தை எடுக்கும்போது நான் வந்து இப்படி தான் வாயால் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே வந்து நான் அதை ஒரு வீடியோவாக எடுக்க எடுத்து வச்சுட்டேன், எப்போனாலும் வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வீடியோவை பார்த்ததும் இங்கே பாண்டியன் அப்படியே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாரு. இங்கே கோமதியுமே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை பார்க்குறாங்க. கோமதியுமே செம கோவப்படுறாங்க. எங்கள் பழனியுமே பார்த்து இந்த ஆள் சரியான மோசமான ஆளாக இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படி என்னதான் அந்த வீடியோவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மயிலுமே வாங்கி பார்க்குறாங்க. அவங்க அப்பா பண்ண திருட்டு வேலையை மயிலுமே தெரிஞ்சுக்கிறாங்க. மயிலுக்கு என்ன பேசுகிறதே தெரில, அமைதியாக இருக்கிறாங்க. இப்போ போதுமா, இப்போ இப்போவாச்சும் நீங்கள் நம்புறீங்களா, இனியும் அந்த ஆளை நம்ம கடையில் இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா, இது இதோடலாம் முடியாது, இப்போ சின்ன திருட்டு பண்ணியிருக்கிறாரு, இதுக்கப்புறம் வந்து அவர் எவ்வளோ பெரிய விஷயம்னாலும் பண்ணலாம், அவரை மாதிரி ஒரு ஆளை வந்து நம்ம கடையில் வச்சுக்கவே கூடாதுப்பா, அதை கூட விடுங்க, ஆனால் இந்த மயில் வந்து லேசுப்பட்ட ஆள் இல்லை, இந்த மயில் ரொம்பவே மோசமானவ அப்படின்னு சொல்லிட்டு மயிலை பற்றிய எல்லா விஷயத்தையுமே வந்து எல்லாருக்கிட்டேயுமே நம்ம சரவணன் வந்து சொல்ல போகிறாரு. இங்கே நம்ம மயில் வந்து அதுக்கடுத்து எதனால ஒரு பிளான் பண்ணி பார்த்தீங்கன்னா விஷயத்த சரவணன் எல்லாருக்கிட்டையுமே சொல்ல விடாமல் தடுக்க செம்ம ஒரு பிளான் பண்ணி வச்சுக்கிறாங்க. மயில் இந்த வீட்டை விட்டு போனாதான் பாண்டியனோட குடும்பம் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க, கமெண்ட் பண்ணியும் தெரிவிங்க தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.